எல்லாமே அட்வான்ஸாக பண்ணிடுறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்கிறோம். எல்லாத்தையும் 4 ரவுண்டுக்கு அட்வான்ஸாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சொல்கிறப்ப வாங்க. எல்லா டீமுமே நமக்கு எல்லாமே முக்கியம் தான், எல்லா பிளேயர்ஸுமே. ஓகேங்களா? Thank you. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Air India Sports Club and Mettupatti அதனை எதிர்த்து விளையாடும் புல்லாம்படி ரெண்டு அணியினரும் வந்து தயவு செய்து வந்து முன்னாடி நின்றுக்கங்க. ஒரு 2 நிமிஷம் பார்ப்பாங்க. நடுவர் அவர்கள் அபிஷியல் அவர்கள் நடுவர் திருப்பி இறுதியான போட்டுட்டாரு. 4 ரவுண்ட் இருக்கு, செவனுன்றீங்க. 7 என்னன்னா 7 என்னன்னா வெளுத்து போடு அமாவாசை. Toss win by Kallanai, toss out. Line number okay brother. Line number Kallanai line number okay. போய் கீழே பாருங்க தம்பி.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 2-2.
இவானே போட்டுண்ணே. ஜெர்சி நம்பர் 1 டக் பண்ணுங்க.
Third raid.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Air India Sports Club Mettupatti அதனை எதிர்த்து விளையாடும் புள்ளம்பாடி ஈஸ்வரா கொஞ்சம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உயர்கொண்டான் மலை விசஸ் மாடக்குடி கொஞ்சம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 7 இளஞ்சிட்டு ஒட்டு அதனை எதிர்த்து விளையாடும் வரகாலூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து லால்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்த்து விளையாடும் செல்வம் பிரதர்ஸ் நகர். அதனைத் தொடர்ந்து மிரட்டல் பாய்ஸ் பழமநேரி அதனை எதிர்த்து விளையாடும் வெங்கடேஷ் நினைவாக 7 ஸ்போர்ட்ஸ் கிளப் மருதூர் வெங்கடேஷ். அதனைத் தொடர்ந்து பெரியசாமி நினைவாக விசஸ் சத்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் மல்லாடி. பெரியசாமி நினைவாக பொன்னுரங்கபுரம் அதனை எதிர்த்து விளையாடும் சத்யா ஸ்போர்ட்ஸ் கிளப் மல்லாடி. அதனை அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு பெருவளப்பூர் விசஸ் ஆங்கரை. அதனைத் தொடர்ந்து இளந்தென்றல் இளந்தகுளம் விசஸ் பெருவல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருவநல்லூர். அதனை அதுக்கடுத்த ஆட்டத்திற்கு திருமங்கலம் இளங்கோவான் நினைவாக விஜே அன்பில் விசஸ் சங்கர் நினைவாக எஸ் பேட்டை.
கல்லணை 4, பூண்டி 3.
இரண்டாவது கட்ட ஆட்டம் நிறைவு.
4-3 ஃபேவர் ஆஃப் கல்லணை.
6.
9 ரவுண்டு இருக்குண்ணா.
தேர்வைண்ணா.
9 ரவுண்டு இருக்குண்ணா.
Third
10 round.
Yuvaraja.
முதல் தட்டில் வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் உணவுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கல்லணை 6, பூண்டி 4. இந்தா இப்போ ஒன்று. எத்தனை? கல்லணை 7, பூண்டி 4. கல்லணை 8, பூண்டி 4.
Check the line under line number.
கல்லணை 12 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் பூண்டி 4 புள்ளிகளும் முன்னிலையில். கல்லணை 12 புள்ளி எடுத்து முன்னிலையில் உள்ளது. இக்கட்ட ஆட்டம் முடிஞ்சு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Air India sports club Mettupatti அதனை எதிர்த்து விளையாடும் ஈஸ்வரா புல்லாமடி கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்துருங்க நீங்க. அதனைத் தொடர்ந்து உய்யக்கொண்டான் மலை விசாஸ் மாரக்குடி கொஞ்சம் சீக்கிரம் நீங்களும் தயார் நிலையில் இருங்க, வார்ம் பண்ணிடுங்க. டோக்கன் கொடு. கல்லணை 13 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் பூண்டி 4 புள்ளிகளும் எடுத்து கல்லணை முன்னிலையில் உள்ளது.
Third raid.
Sorry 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 sir.
கல்லணை 14 புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் பூண்டி 4 புள்ளிகளும் எடுத்து முன்னிலையில் கல்லணை. சரி சரி, ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்க என்னன்னு சொல்லுங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அபிஷியல் என்ன சொல்றாங்களோ அது தகுந்த மாதிரி நடந்துங்கப்பா. Okay, third right.
Third raid.
Kallanai 13 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் பூண்டி வந்து 4 புள்ளிகளும் எடுத்து கல்லணை முன்னிலையில் உள்ளது. Third raid. Second half first half Kallanai.
Two captain கடைசி 2 நிமிடம்.
இக்கட்ட ஆட்டத்தில் 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கல்லணை அணியினர் 15 புள்ளிகளும் அதன் எதிர்த்து விளையாடும் பூண்டி அணியினர் 4 புள்ளிகளும் முன்னிலையில் கல்லணை அணியினர் 4. கல்லணை 15, பூண்டி 4. Last 1 minute.
இந்த அணியில் வெற்றி பெற்ற அணி Yuvan sports club Kallanai. Yuvan sports club Kallanai. இந்த கேப்டன் கொஞ்சம் வந்து ஃப்ரீயா இருக்க பண்ணி வந்து சாப்பாட்டை கொண்டாங்கப்பா. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Air India sports club and Mettupatti. அதனை எதிர்த்து விளையாடும் புல்லாமணி ஈஸ்வரா. இப்ப தம்பிகளா, உங்கள்ட்ட ஒரு 1 ஹவரா போட்டு.